அநேகம் பேருக்கு பதில் சொல்லணும், அநேக காரியங்களை சாதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் தான் ஆளுகை செய்ய முடியும். சோம்பேறி ராஜாவாக இருக்க முடியாது. ஒன்றும் செய்யாத ஒரு கையாலாகாத ஒரு தன்மையோடு நாம் ஆளுகை செய்ய முடியாது. ஸோ ஆளுகை இருக்கிற இடத்திலே நமக்கு அதிக பொறுப்புகள் இருக்கிறது, அதிகமாக செயல்பட வேண்டியவர்களாக காணப்படும். அப்படி என்றால் அவர் சொல்லுகிறார், அப்போ நீங்க வந்து என்னை மறுதளிக்காம தான் நானும் மறுதளிக்க மாட்டேன். நீங்க மறுதளித்தால் வேறு வழி இல்லை, நான் மறுதளிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவர் என்ன சொல்றார், அவரோடு கூட நம்மை வைத்திருக்கிறபடினாலே, அவருக்குள்ளாக நம்மை வைத்திருக்கிறபடினாலே, அல்லது நமக்குள்ளாக அவர் இருக்கிறபடினாலே அவர் தம்மை தாமே மறுதளிக்க மாட்டார். ஏனென்றால் நாமும் அவரும் ஒன்றாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து தலையாயிருக்கிறார், நாம் சரீரமாயிருக்கிறோம், அதிரிசனமான சபையாயிருக்கிறோம். அதுதான் இந்த புதிய உடன்படிக்கையினுடைய மேன்மையான ஐஸ்வர்யம், மேன்மையான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே, அதனாலதான் அவர் சொல்றார், நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால் அவர் தம்மை தாமே மறுதளிக்க மாட்டார். அவர் கரெக்டா கிளீனா இருக்கார். அதற்குள்ளே நாம் இருக்கிறோமோ இல்லையா, இந்த அந்தஸ்தை தான் நாம் அறிக்கையிடுகிறவர்களாக இருக்கிறோம், வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கும். சோ பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய மகிமையோடே பெற்றுக்கொள்ளும்படிக்கு. பவுல் வந்து இந்த பத்தாவது வசனத்துல எழுதும் போது என்ன ஒரு ரகசியமான ஒரு வார்த்தை அந்த இடத்துல கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாருன்னா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், எல்லாரும் இல்ல, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பரிசுத்த பிதாவாகிய தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவினால் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிறவர்களுக்கு யூதா எழுதுறது அதுதான். அப்ப இந்த மறுதலிக்கிற தன்மை எங்கே வந்து எந்த இடத்துல யார் இந்த தன்மையை ஜெயிக்க வேண்டியவர்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது என்பது தான் இப்பொழுது நாம் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த பத்தாம் வசனத்துல அவர் என்ன சொல்றாரு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பை. அப்ப இயேசு கிறிஸ்துவினால் ஒரு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது, மேன்மையான ரட்சிப்பு, விலையேற பெற்ற ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை நித்திய மகிமையோடே, பாருங்க, இது வந்து ஏதோ இப்படி முடிந்து விடுகிறது என்று நம்மளை மரணத்தோட முடிகிறது என்று நினைக்க கூடாது. சரீரம் முடிஞ்சாலும் இந்த சரீரம் எழுந்திருக்க போகுது, உயிர்த்தெழ போகுது.
அப்படிதான் நம்ம விசுவாசித்து அடக்கம் பண்றோம். அழிவுக்குரியது இது அழியாமையையும், சாவுக்கு ஏதுவாகியது சாவாமையும் தரித்து கொண்டு மரணம் ஜெயமாக விழுங்கப்படுகிறது. அப்போ அப்படி என்றால் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையாக நாம் விதைக்கப்படுகிறோம். ஏனென்றால் நாம் முளைத்து எழ போகிறோம், உயிர்த்தெழ போகிறோம். உயிர்த்தெழும் பொழுது உயிர்த்தெழுந்த சாயல், சரி, உயிரோட இருந்தா மறுரூபமாக்கப்பட்ட சாயல். இந்த ரெண்டு சாயலில் நாம் நித்திய ஒண்ணு நமக்கு மறு மறுரூப சாயல் இருக்கணும், இல்லைன்னா உயிர்த்தெழுந்த சாயல் இருக்கணும். இந்த ரெண்டு சாயலோட நித்தியத்துல வாழ்வோம். நமக்கு எந்த சாயலை பெற்றுக்கொள்வோம் என்று இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை பொறுத்து இருக்கு. எப்போ வராரு, நம்ம எப்போ ம மரணத்தை சந்திக்க போறோம் என்பதை குறித்து இருக்கிறது. சரி, அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எந்த ரெண்டு சாயல்ல நம்ம நித்தியத்துக்கு போயிடுறோம், ஏதோ ஒரு சாயல்ல போயிடுறோம். போகும் பொழுது இந்த நித்திய மகிமை நம்மை ஆளுகை செய்ய வேண்டும், அல்லது நாம் இந்த நித்திய மகிமையோடே இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள போறோம். இந்த ரட்சிப்பு முடியவில்லை. அதான் இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க, கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி. அப்ப எப்ப பெற்றுக்கொள்கிறோம்? நித்திய மகிமையோடே பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்ப நித்தியத்துல வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவை? நித்திய மகிமை தேவை. அந்த நித்திய மகிமை மகிமை என்றால் என்ன? ஒளி, பிரகாசம், வெளிச்சம். இதுவாக நாம் மாற வேண்டும். நம்ம ஆத்மா பிரகாசமா மாறணும். இப்ப பிரகாசம் இல்லாம இருக்கிறோம், பிரகாசமா மாறிடும். நம்முடைய ஆவி ஒளியாக மாறிவிடும், நம்முடைய சரீரம் வெளிச்சமாக மாறிவிடும். அப்போ நம்மளை பார்க்கறதுக்கு மகிமையின் சாயல்ல இருப்போம். இந்த மகிமையின் சாயல் எப்படி இருக்கும்? நித்தியமா இருக்கும், அழிவில்லாம. இந்த நித்தியமா வாழ்வதற்கு, இந்த மகிமையின் சாயலோட வாழ்வதற்கு தான் இந்த ரட்சிப்பு கொடுக்கப்படும். இது எப்போ உண்டாக்கப்பட்டது? இது இயேசு கிறிஸ்துவினால் உண்டாக்கப்பட்டது. அந்த இயேசு கிறிஸ்துவினால் உண்டாக்கப்பட்ட ரட்சிப்பை தான் நாம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க இந்த ரட்சிப்பை வைத்து நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அனுதினமும் ரட்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ரட்சிப்புக்குள்ளே நடத்தி கொண்டே வருகிறார். இதுதான் இந்த பொதுவான ரட்சிப்பை குறித்து யூதாவும் எழுதியிருக்கிறார். எபிரேய புத்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. அநேக பரிசுத்தவான்கள் இதை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரட்சிப்புக்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம இந்த நித்தியத்துக்குள்ளே போகும்பொழுது நித்திய மகிமையோடே இந்த ரட்சிப்பை பூரணமாய் அனுபவிக்க போகிறோம். அப்போ இந்த மறுதலிக்கின்ற தன்மை இல்லாத ஒரு ஸ்டேட்டஸ், அந்தஸ்துல இருந்தாதான் நம்மளால அதை ஜெயம் எடுக்க முடியும். அதை தான் இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறார். அப்போ நான் சகலத்தையும் பொறுத்து கொண்டு உங்கள் மத்தியில நான் ஊழியம் செய்யறேன், சுவிசேஷம் சொல்றேன். ஏன் அப்பதான் சொல்றாரு, இந்த வார்த்தை உண்மையுள்ளது. என்னவெனில் நாம் அவருடைய மரித்தோமானால் அவருடைய பிழைத்திருப்போம். அவருடைய கூட பாடுகளை அனுபவிச்சா அவருடைய கூட ஆளுகை செய்வோம். அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார்.
நாம் மறுதலிக்காத ஒரு தேவனை இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகின்ற ஒரு ஜெய வாழ்க்கை வாழ வேண்டும். இப்போ தீத்துல வந்து ஒன்று பதினாறுல வந்து கிரியைகளை குறித்த ஒரு மறுதலிப்பு வருகிறது. அப்போ கிரியைகள்ல நாம வாழ்ற வாழ்க்கையில எப்படி நாம கிரியை செய்கிறோம்? அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளிலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அப்போ வாயில நாம சொல்றோம் தேவனை நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், தேவனோடு கூட இருக்கிறோம்னு சொல்லி, ஆனா கிரியைகளிலோ மறுதலிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த மறுதலிப்பு காணப்படாதபடிக்கு நம்முடைய கிரியைகள் சுத்திகரிக்கப்படுவதற்காகத்தான் இந்த வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். அப்ப என்ன ஆகி விடுகிறது அந்த மனிதனுடைய, அவன் வாயில ஒன்று சொல்லிட்டு செய்யறதை இன்னொன்று செய்யும் பொழுது அவன் வந்து நற்கிரியைகளை செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து போறான். அவன் செய்யறது வந்து அவன் நற்கிரியை நினைப்பான், அது நற்கிரியா இருக்காது, அது வந்து வாய்க்காது, அது ஆசீர்வாதமா இருக்காது. ஆகையினால தான் நாம் மிகவும் எச்சரிக்கை எங்க இருக்கிறோம் நாம நினைக்கிறதுல, நம்முடைய விசுவாசத்துல, நம்முடைய எண்ணங்களின் உறுதி, நம்முடைய வாயின் அறிக்கை, நம்முடைய கிரியைகள். இப்ப வாயில தேவனுடைய குமாரன் சொல்றோம், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய சுதன் என்று சொல்லுகிறோம். ஆனா கிரியையிலோ அதை வெளிப்படுத்தாதவர்களாய் காணப்படுகின்றோம். தீத்து இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து உங்கள் மத்தியில நான் வாசிக்க விரும்புகிறேன். நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்தில் ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள், ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடக்கூடாதே. இந்த காரியங்கள் எனக்கு இயேசு செய்திருக்கிறார், என் தேவனாகிய கர்த்தர் செய்திருக்கிறார். இதை நான் குறித்து நினைக்க வேண்டும், படிக்க வேண்டும், பேச வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும், சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். நீ பேசி நீ போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள். இதை குறித்து நாம் கவலையற்று இருக்கக்கூடாது. ஏனென்றால் தேவன் செய்த ஒரு லிஸ்ட், அவர் எப்படி அழகாக ஒரு சுவிசேஷத்தை ஷார்ட்டா எழுதியிருக்கார். தீத்துவுக்கு எழுதும் பொழுது நாம் அவபக்தியும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து, கண்டிப்பா நாம வந்து அநேக மாம்சத்தின் தன்மைகளை ஜெயிக்க வேணும். ஜெயித்து அவர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மகிமை பிரசன்னமாகுதலுக்கு நாம் காத்துட்டு இருக்கோம். அப்போ தேவ பக்தி நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். பயபக்தி உள்ளவர்களாக நாம் அப்படியே பயந்து நடுங்கி கொண்டிருப்பதல்ல. அன்பு நிமித்தம் தான் ஒரு பயபக்தி வருகிறது. இந்த அன்பின் மேன்மைகளுக்குள்ளாக நாம் வளரும் பொழுதுதான் அவருக்காக உகந்த சாட்சியாயிருப்போம். நமக்கு அவரை குறித்து, அவருடைய நாமத்தை குறித்து மறுதலிக்காமல் பேசுவதற்கு நமக்கு ஒரு தைரியம் இருக்கிறது, ஒரு அன்பு இருக்கிறது, ஒரு விசுவாசம் இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஐந்தாவது வசனத்திலே தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்கள் இருப்பார்கள், இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. அப்படி இருப்பாங்க விசுவாசிகள், ஊழியர்கள், ஊழியங்கள். இதெல்லாம் கடைசி நாட்களில் நடக்கும். நாம எச்சரிக்கையாய் இருந்து இதை விட்டு விலகு என்று நமக்கு ஆலோசனை சொல்கிறார் பேதுரு. திரும்ப நான் அந்த உங்களுக்கு வச இந்த வசனத்தை உங்கள் மத்தியில வைக்கிறேன். தேவ பக்தியின் வேஷம் தரித்து கொண்டு. அப்போ நிறைய பக்தியோடு இருக்கிறவர்களை போல வேஷம் தரித்து கொண்டிருக்கிறவர்கள் யார்? துன்மார்க்கன் அப்படி செய்ய போறதில்லை. நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், தேவனால் ரட்சிக்கப்பட்டேன், ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இப்படி வேஷம் தரிப்பார்கள். இப்படி வேஷம் தரிக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ரியலா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஊழியத்தினுடைய பலனை மறுதலிக்கிறார்கள். அந்த ஊழியத்தினாலே வர மகத்துவங்களை மறுதலிக்கிறார்கள். அந்த ஊழியத்தின் மேன்மைகளை மறுதலிக்கிறார்கள். உண்மையாக அதுல என்ன தேவன் சொல்லி இருக்கிறார் என்பதை அறியப்படவில்லை, அறிய அறி அவர்களும் அறியவில்லை, அல்லது அறிந்து கொண்டும் அவர்கள் அதை சரியாக சொல்லித் தருகிறதல்ல. பிரியமானவர்களே, இந்த இடத்தில் நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வசனங்களை தைரியமாகவும் உண்மையாகவும் தாழ்மையாகவும் போதிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு, சொல்லித்தரக்கூடிய ஒரு மனப்பாங்கு, ஒரு மனநிலைமை, ஒரு தாழ்மை, ஒரு இணக்கம், அநேகரை இந்த தேவனுடைய அன்பின் கட்டுகளுக்குள்ளே கொண்டு வருகிற ஒரு மேன்மையின் ஐஸ்வர்யங்கள், இவைகள் எல்லாம் மிகவும் விலையேற பெற்றது. இதிலே நாம் சற்று மாறி மாறி செய்தோம் என்றால் கூட நாம் மறுதலிக்கிறவர்களாகத்தான் மாறுவோம். இது நமக்கு தெரியாமலேயே இந்த மறுதலிக்கின்ற தன்மைகளுக்குள்ளாக நாம் மாட்டிக்கொள்ளுகிறோம். அதுதான் ரெண்டு பேதுருல ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள்.
இது வந்து நார்மலா நடக்கும். ஏன்னா சத்ரு அப்படியெல்லாம் செய்யறான். ஜென்ரலா சத்ருவனுடைய குணாதிசயங்கள், அவன் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அப்படி இருக்கும். அதற்கு பலியாகுகிறவர்கள் பலியாவார்கள். ஆனால் பலியாகாமல் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று தான் இந்த வேத வாக்கியம் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. ஸோ கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் கடைசி நாட்களிலே அநேகர் காணப்படுவார்கள். அவங்கெல்லாம் நான் கள்ள போதகர்கள் என்று சொல்லி கொண்டு வரமாட்டார்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி கொண்டு வரமாட்டார்கள். அவர்கள் வந்து நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை ஐடென்டிஃபை பண்ணி கொள்ளுகிறது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே பேசுவார், அவர்களுக்குள்ளேயும் பேசுவார். ஆனால் அதை அவர்கள் ஜெயிக்க வேண்டும், அவ்வளவுதான். கள்ள போதகர்கள் அவர்களுடைய போதகத்தை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்பொழுது நான் உங்களிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் நான் என்ன பேசுகிறேன், தேவனுக்கு உகந்ததாய் பேசுகிறேனா என்று என்னை நான் வசனத்துக்குள்ளே வைத்து என்னை நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டியவளாய் இருக்கிறேன். என்னுடைய போதனையும் கள்ளத்தனமாய் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வசனங்களை வசனத்தோடு கூட பேச வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதிலே அனுபவங்களையோ எதையும் சேர்க்காதபடிக்கு, எதுவும் வேறு ஒரு அர்த்தங்களை கொடுக்காதபடிக்கு இருக்கிற வசனங்களை அவ்வாறே பேசும் பொழுது நாம் பரிசுத்தமாகுகிறோம். வசனத்தோடு கூட நம்மை ஒப்பிட்டுக் கொள்ளுகிறோம். இந்த வார்த்தைக்கு என்னை நான் கீழ்ப்படுத்திக் கொள்ளுகிறேன் என்று நம்மை தாழ்த்துகிறோம். அப்படி என்றால் தான் நாம் ஜெயிக்க முடிய ஜெயிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், ஜெயிக்க முடியும் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை பாருங்க, வேதத்தை புரட்டியோ பேசக்கூடாது. கிருபையை புரட்டி என்று பார்த்தோம். வேதத்தை கொஞ்சம் கூட நம்ம மாற்றக்கூடாது, இருக்கிறத அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு தான் நம்ம புரிந்து கொள்ளுவதற்கு தான் நாம் வசனத்தை கொண்டு வசனத்தினாலே நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஸோ இந்த வசனம் இங்க இருக்கே, அப்ப இதற்கு என்ன அர்த்தம் என்று நான் சொந்தமாகவோ அல்லது வேறு ஒரு நெட்ல போய் தேடியோ கண்டுபிடிக்க கூடாது. நான் தேட வேண்டிய இடம் ஜபம். ஜபத்திலே பரிசுத்தாவியானவருடைய உதவியோடு வேத வாக்கியங்களை எனக்கு எடுத்துக் கொடுங்கள் ஆண்டவரே என்று நான் கேட்கும் பொழுது எனக்கு தேவன் என்ன கொடுக்கிறாரு, இந்த விளக்கங்களை கொடுத்து கற்றுக் கொடுக்கிறார். வேதங்களை படிக்கும் வேதத்தை படிக்கும் பொழுது, வேத வாக்கியங்களுக்குள்ளே நாம் பிரவேசிக்கும் பொழுது, அதற்கு கீழ்ப்படுத்தி கீழ்ப்படுத்தி நம்மை ஜெபிக்கும் பொழுது தேவன் என்னை பக்குவப்படுத்துகிறார், கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் பாருங்க, அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்றாங்க. இது தந்திரமா வந்துடும், பிசாசு எப்படியாவது கொண்டு வருவான். அதற்கு இடம் கொடுக்காத படிக்கு தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை தேடிக்கொள்கிறார்கள். இது வந்து கள்ள போதகர்களை பற்றியும் கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய முடிவு எப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மறுதலிக்கிறவர்களாய் கிரியைகளை செய்யும் பொழுது எவ்வளவு மேன்மைகளை இழந்து போகிறோம்.
ஆகையினால பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இந்த இழப்புகள் வராத படிக்கு, இது உயிர் சேதம் பொருள் சேதம் இல்லது, நித்திய வாழ்வின் மேன்மையை இழந்து போறோம். அந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும். அதுதான் இங்க சொல்லப்பட்டு இருக்கிறது. கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, கேட்டுக்கு எதுவாக வேதத்தை புரட்டுறாங்க. புரட்டி தந்திரமா நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்டதான அந்த மேன்மையான அன்பை உதாசனப்படுத்திட்டு மறுதளிச்சுட்டு அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுக்கு தீவிரமான அழிவை வரு வருவித்துக் கொள்ளுகிறார்கள். இந்த நிலைமைக்கு நாம் ஒருவரும் சென்றுவிடக்கூடாதே, ஒரு ஊழியர்களும் சென்றுவிடக்கூடாதே என்பதுதான் நாம் ஒவ்வொருவருக்காக தேவனிடத்தில் பரிந்து மன்றாடுகிறோம், நிற்கிறோம். ஆண்டவரே, நாம் குறை சொல்லுவதற்காக, குறை சொல்லி எச்சரித்து சண்டை போடுவதற்காக அல்ல, தேவ சமூகத்திலே நாம் அமருவோம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரோடும் பேசிக் கொண்டிருக்கிறார், ஒவ்வொருவரையும் உணர்த்தி கொண்டிருக்கிறார். எல்லா ஊழியர்களுக்குள்ளேயும் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே ஒவ்வொருவருக்காகவும் தேவ சமூகத்தில் நாம் அமருவோம், அமைதலோடு நிற்போம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். அதுதான் அந்த இடத்துல சொல்றாரு, தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளிலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்பட அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் நற்கிரியைகளை செய்ய ஆகாதவர்களுமாய் போகிறாங்க. அவங்களால நற்கிரியைகளை செய்ய முடியாது. அப்ப இந்த மாதிரி தன்மை உள்ளவர்களை நாம் பார்க்கும் பொழுது அவங்கள போய் நீங்க குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா, அவர்களுக்குள்ளாக இருக்க பரிசுத்தாவியானவர் அவர்களை எச்சரித்து கொண்டு இருந்தும், இங்க பாருங்க, அந்த இடத்துல சொல்றாரு, தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகின்ற மக்கள் தங்கள் கிரியைகளிலோ அவரை மறுதலிக்கிறார். கிரியை வந்து பார்க்கும் பொழுது அவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தல. அவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தினா தான் அவரை வெளிப்படுத்துற மாதிரி. ஆனா அவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தாததுனால அவங்க மறுதலிக்கிறவர்களாய் காணப்படுகிறார். அப்படி மறுதலிக்கிறவர்களிடத்துல மூன்று காரியம் வெளிப்படுகிறது. ஒன்று, அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களா இருக்கிறாங்க. அடுத்தது கீழ்ப்படியாதவர்களா இருக்கிறாங்க. நற்கிரியைகளை செய்ய முடியாதவர்களாக இருக்கிறாங்க. செல்ஃபிஷா ஆயிடுறாங்க. இப்படி வரும் பொழுது நாம் அவர்களை சாடுவதற்கோ அவரிடத்தில் சண்டை போடுவதற்கோ நாம் கூடாது. அதுதான் வேத வாக்கியங்களில் பார்க்கிறோம். அவர்களுக்காக நாம் விண்ணப்பிக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். தேவ சமூகத்தில் உட்காருவோம். கர்த்தர் அவர்கள் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதற்கு அவர்கள் செவி சாய்க்கும்படிக்கு பரிந்து மன்றாடுவோம். அப்படி உங்களுக்கு ஜெபிக்க மனது இல்லை என்றால் அவர்களை விட்டு விடுங்கள். அதுதான் பேதுரு சொல்றார், நீ பேசாம விட்டு விலகிரு.
அது உனக்கு உகந்ததா இருக்கும். நீ உன்னை காப்பாற்றிக் கொண்டு நீ ஓடுகிற ஓட்டத்திலே உண்மையுள்ள சாட்சியாயிரு. தே இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காதே. இவ்வளவு மேன்மையான ரட்சிப்பையும் அனுக்கிரகத்தையும் புதிய ரட்சிப்பையும் நித்திய ரட்சிப்பையும் நித்திய மகிமைக்கென்று பெற்றுக்கொண்டிருக்கிறதான நமக்கு அந்த மேன்மையின் ஐஸ்வர்யத்தின்படி நமக்கு நித்திய வாழ்விலே நாம் பங்குள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு நம்முடைய ஓட்டத்திலே அதிக ஜாக்கிரதையாகவும் அதிக மகிழ்ச்சியாகவும் ஓட வேண்டும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பலன். அப்படிப்பட்ட ஒரு நல் மனசாட்சியோடு தெய்வீக தன்மைகளோடு ஒரு ஜெய வாழ்க்கை வாழும்படிக்கு கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.